எல்லோருக்கும் வணக்கம் மக்களே, இது ராம்குமார் வன ரசிகன் தொடரில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இடம் madurai மாவட்டம் kuruvithurai க்கு அருகில் அமைந்துள்ள சித்தாதிபுரத்தில் உள்ள தடுப்பணை. இது பார்த்துட்டிங்கன்னா madurai Periyar bus ஸ்டாண்ட்லேருந்து kuruvithurai க்கு பஸ் ஏறினீங்கன்னா முப்பத்தொரு கிலோமீட்டர். அங்கேருந்து kuruvithurai டு திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள அணைப்பட்டி போகிற சாலையில் ஃபர்தராக இன்னொரு மூணு புள்ளி ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா madurai மாவட்டத்தோட கடைசி வில்லேஜான சித்தாதிபுரம் வரும். அங்கேருந்து வலது பக்கத்தில் நம்ம போனோம் போனோம்னா நம்ம பார்க்க வந்த தடுப்பணை இதே தான். அந்த சாலையில் வலது புறத்தில் நீங்கள் அந்த போஸ்டரையும் பார்க்கலாம். அங்கேருந்து நீங்கள் ஒரு நூற்றம்பது மீட்டர் உள்ளே போகணும். இந்த மாதிரி ஒரு அருமையான சாலை, ரெண்டு பக்கம் தென்னை மரங்களால் சூழ்ந்தது. இந்த இடத்தோட சிறப்பு என்னென்னா, இந்த தடுப்பணையை சுற்றி உள்ள எல்லாமே பச்சை பசுமையான ஒரு தோட்டங்களாலும் வயல்வெளியாலும் நிறைஞ்சிருக்கிறதுனால ரொம்ப அருமையான ஒரு இடமாவே இருக்குது. இப்போ நம்ம அதை தாண்டி வந்தோடனே இதான் நம்ம வந்த பாதை. இப்போ பார்க்குறது இங்கே வந்தோன்னா நமக்கு எதிர்புறத்தில் vaigai ஆறு ஓடுறதை பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குற அந்த வழியில் போனோன்னா நம்ம அந்த தடுப்பணைக்கு போய் சேரலாம். மக்கள் இந்த vaigai ஆற்றுக்குள்ளேயே இறங்கி குளிக்கிறது உண்டு. ஸோ இப்போ நம்ம மாதிரி இன்னும் கொஞ்சம் தூரம் அந்த நடந்து வரும்போது இந்த மாதிரி ஒரு தடுப்பணை கட்டி அதுக்கு பின்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அருமையான ஒரு காட்சியை பார்க்கலாம். ஒரு நான்கு அடுக்கில் தண்ணீர் வழிந்து ஓடுறது. இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் நீளம் கொண்டது. இந்த பக்கத்துல இருந்து அப்படியே நேராக போய் அந்த பக்கமாக வலது புறக்கமாக வளைஞ்சு ஒரு அடுத்த அந்த புறத்து அக்கறையை வந்து சென்றடைகிற அளவுக்கு நீளமான விசாலமாக கட்டப்பட்ட ஒரு தடுப்பணை. அதில் வந்து சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை குளிக்கக்கூடிய ஒரு அருமையான இடமாக விளங்குது. இருந்தாலும் சமீபத்தில் ஒரு இரண்டு சிறுவர்கள் இங்கே வந்து உயிரிழக்க நேர்ந்தது. அங்கே அந்த தடுப்பணையில் பார்த்துட்டிங்கன்னா நடுமையத்தில் ஒரு மதகு மாதிரி இருக்கும், அதில் வந்து மாட்டி உயிரிழந்துட்டாங்க. அதனால் இப்போதைக்கு காவல்துறையால் குளிக்கிறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் இப்போ பொங்கல் விடுமுறை அப்போ நாங்கள் அங்கே போயிருக்கும்போது பல மக்கள் வந்து ஒரு ஆர்வத்தில் வந்து குளிக்கிறத பார்க்க முடியுது. இருந்தாலும் இங்கே வந்து குளிக்கணும்னு நினைக்கிறவங்க காவல்துறை அனுமதி இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு வர்றது நல்லது. ஸோ அதோட இன்னொன்று என்னென்னா, இதுதான் நம்ம படிக்கட்டு. ஒரு மிகச்சிறிய படிக்கட்டு மூலமாக தான் நம்ம இறங்கி வரணும். வந்து தான் இந்த மாதிரி குளிப்போம். ஸோ madurai யில் குட்லாடம்பட்டி அருவி இங்கேருந்து பக்கத்தில் தான் இருக்குது, ஒரு பதினஞ்சு பதினாறு கிலோமீட்டரில். அதுக்கு அடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்கிறதுனா இந்த இடத்த சொல்லலாம். இப்போ அதோட நேச்சுரலான சவுண்டை நம்ம கேட்கலாம்.
ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே மக பெண்களுக்கோ ஆண்களுக்கோ துணி மாற்றும் அந்த வசதி எதுவுமே செய்யப்படலை. தற்போது காவல்துறையோட தடையும் இருக்கிறதுனால இது அஃபிஷியலாக ரீஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டு வர்றது நல்லது. ஏன்னா இது முக்கியமாக சீஸ்னலாக விவசாயத்துக்கு தண்ணீர் திறக்கும்போது மட்டுமே குளிக்க முடியுன்றதுனால சீஸ்னலாக தான் நம்ம இங்கே வந்து குளிக்க முடியும். ஸோ வந்து கண்டிப்பாக உரிய அனுமதியோடு பெற்று வந்து இது ரீஓப்பன் பண்ணப்படும்னு நம்புகிறேன். அதுக்கப்புறம் வந்து சந்தோஷமாக எல்லோரும் என்ஜாய் பண்ணலாம். நன்றி மக்களை, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.